ஹாய், நான் மலருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு திகிலான ஒரு மலை ட்ரக்கிங் பயணம் தான். அதுவும் ஆன்மீக பயணம். இது வரைக்கும் நான் நிறைய மலையெல்லாம் ஏறியிருக்கேன். எனக்கு வந்து அப்போல்லாம் வந்து ஒரு கஷ்டமே தெரிஞ்சதில்லை. ஆனால் இந்த மலையில் கொஞ்சம் சறுக்குனாலும் கால் சறுக்கின்னு போகிற மாதிரி இருந்துச்சு. இது கொல்லிமலை. கொல்லிமலையில் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரெக்கிங் இது. இதுக்கு முன்னே நிறைய டைம் வந்து கொல்லிமலைக்கு வந்தாலும் இப்படி ஒரு கோவில் இருக்கிறதே எனக்கு தெரியாது. நமக்கு வயிறு தான் முன்ன முக்கியம். நான் எங்கே போனாலும் சாப்பாடு சாப்பாடுன்றனால அதனால் முதல்ல ஒரு குழி பணியாரத்தை கார சட்னியை வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா குழி பணியாரம் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. வர்ற எல்லாருக்கும் அந்த குழி பணியாரம் எல்லாருமே சுட்டு விற்றுட்டு இருக்காங்க. நம்ம பயணத்தை தொடங்கியாச்சு. அதுக்கு முன்னே ஒரு செல்ஃபியை போட்டுடலான்னு சொல்லி செல்ஃபியை போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழி நெடுக்க இந்த ஆட்டுக்கால் மூட்டு வலிக்கான கிழங்கு விற்றுட்டு இருக்காங்க. இங்கே கொல்லிமலைனாலே அது மூலிகைக்கு ஃபேமஸான இடம் தான். அதனால் மூலிகை சம்மந்தமான பொருள்லாம் நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என் வீட்டில் இருக்கிற என் பொண்ணு அங்கேருந்து வீடியோ பிடிங்கிட்டு எல்லாரும் நடந்துட்டு இருக்காங்க, நீ என்ன இங்கே பண்ணிகிட்டு இருக்க, வாங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சி ஈத்துன்னு போயிட்டான். வீடியோலாம் அப்புறம் எடுங்கன்னு சொல்லி என் பொண்ணு என்னை கையை பிடிச்சி ஈத்திட்டு போயிட்டா. சரி, நம்ம மலை ஏறுறதுக்கு வந்தோம், மலையை ஏறுவோம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு மலை ஏறினேன். இந்த கயிறை பிடிச்சிட்டு தான் எல்லோரும் ஏறிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் கயிறு இல்லாமல் ஏறிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி ஆள்லாம் சொல்லவே தேவையில்ல. நான் காலில் செருப்பு இல்லாமல் கயிறு ஏறுறதுக்கு க மலை ஏறுறதுக்கு கயிறை பிடிச்சிட்டு தான் ஏற வேண்டியதாக இருந்துச்சு. எப்படியோ கொஞ்சம் மலை ஏறிட்டேன். ஏறும்போது எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இறங்கும் போது தான் என் காலு கொஞ்சம் தட தடன்னு ஆட ஆரம்பிச்சிடுச்சு. பேஸ் பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டம் கொஞ்சம் வீக்குன்ற மாதிரி நம்ம வடிவேல் ரேஞ்சுக்கு நான் ஆயிட்டேன். இறங்கும் போது கொஞ்சம் எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுத்து கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கீழே இறங்கி வந்தேன். ஒரு மணி நேரம் ஆச்சு எனக்கு இறங்குறதுக்கு. இந்த மலைக்கு ஏறுறதுக்கு நாலு வழியிலையும் பாதை இருக்குது. நாலு வழி பாதையுமே இந்த மலை மேலே ஏறுற நாலு வழியிலையான பாதையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான பாதை. முக்கியமாக சொல்ல வந்து வந்துட்டேன். இந்த சாமியுடைய பெயர் வந்து மாசி கருப்பண்ணசாமி. இந்த கோவில் வந்து ஐம்பத்தாறு கிராமங்களுக்கு சொந்தமான, அதாவது இந்த மலையில் இருக்கிற ஐம்பத்தாறு கிராமங்களுக்கு சொந்தமான கோவில். இது வந்து ஒரு பழங்குடி இனத்தவர்களுடைய குலதெய்வம். இங்கே அமாவாசை ஆச்சுன்னா வெளி மாநிலத்திலேருந்து உள் ஊர்லேருந்து எல்லாரும் இங்கே வந்து கூடிடுறாங்க. அமாவாசைக்கு அமாவாசை இங்கே அருள்வாக்கு சொல்கிறாங்க. ஒரு அருவா மேலே ஏறி நின்றுக்கிட்டு நாம் என்ன கேட்க வந்தோமோ அதை கரெக்டாக சொல்கிறாரு. எனக்கு இது மேலாம் ஒரு பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனால் ஃபஸ்ட் டைம் இதை நம்ப வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா நானும் போய் அங்கே நின்னேன். அவர் அருவாள் மேலே ஏறி நின்றுக்கிட்டு நம்மளுடைய குலதெய்வம் பேரை சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த குலதெய்வம் பேரை இப்போ புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு மலையனூர் இங்கே வாங்க, காவக்குப்பம் ஐயனார் அப்படி பேர் ஒவ்வொரு ஊர் பேரை சொல்லி ஒரு குலதெய்வத்தை சொல்லும்போது அவங்க கரெக்டாக போய் நின்றுடுறாங்க. நின்னதும் நீங்கள் என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு, எனக்கு கூட உங்களுக்கு உடம்பு சரியில்லை அதனால தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஷாக்கிங்கு தான் ஆகிட்டேன். ஏன்னா கரெக்டாக நம்ம என்ன காரணத்துக்காக போகிறோமோ அதை வந்து தவறாமல் குறி சொல்கிறதுனால தான் இங்கே இவ்வளோ கூட்டங்கள். நான் போகும்போதே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கூட்டம் இருக்கும். ஆனால் சாமியை பார்க்க கீவில் ஒரு ஆயிரம் பேர் நின்று நிற்கிறாங்க. அந்த நின்று இருக்கிற கூட்டத்தில் தான் நம்ம நின்று க்யூவில் நின்று தான் அந்த சாமியே பார்க்க வேண்டியதாக இருக்குது. சாயந்தரம் ஆயிடுது சாமிக்கு க்யூவில் நின்னா. நான் காலைல எட்டு மணிக்கு போனவங்க நாங்கள் மதியம் ரெண்டு மணிக்கு தான் சாமி பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ கூட்டம், சொல்ல முடியாத கூட்டம். ஆனால் அருள் வாக்கு சொல்கிற இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா கோழியை உயிரோட நட்டு வைக்கிறாங்க. இல்லை இல்லை நட்டை க கழியில் சொறி வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் ஆடு வெட்டுறது என்ன, ஒரு பக்கம் கோழி உயிரோட அதை எப்படி சொல்கிறது, சொருவது என்னன்னு சொல்லி நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து கோயிலுக்கு உள்புறம் நம்ம போக வேண்டியது. இங்கே தான் வந்து பெரிய க மாசி கருப்பண்ணசாமி இருக்கார். உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்க அலோட் கிடையாது. நான் வெளிவா வெளியில் இருக்கிற இந்த மாசி கருப்பண்ணசாமியை உங்களுக்காக நான் எடுத்து பதிவு போட்டிருக்கேன். இங்கே எனக்கு வந்து இங்கே வந்து ஒவ்வொரு மாதமும் தவறாமல் ஒரு குரூப் வந்துட்டு இருக்காங்க. அந்த நண்பர்களோடு தான் என் குடும்பத்தோடு நாங்கள் இங்கே வந்து பார்த்துட்ருக்கோம். இவங்க மாதம் மாதம் வந்து இவங்களுடைய எண்ணங்கள்லாம் நிறைவேறதாகவும் அதனால் மாதம் மாதம் ம மலை ஏறிட்டு இருக்கிறதாகவும் அமாவாசை அன்னைக்கு சொன்னாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் நான் நன்றி, வணக்கம், பாய்.